இந்த திமுக ஆட்சி அமைந்தவுடன் ஏராளமான மகளிர் நலத்திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது. அனைத்து திட்டங்களுக்கும் அழகழகான பெயர்கள் சூட்டப்பட்டன. ஆனால் அந்த நலத்திட்டங்கள் நம் தமிழ்நாட்டு பெண்களுக்கு முறையாக சென்று அடைந்ததா என்பதை புள்ளி விபரத்தோடு பார்ப்போம். மகளிருக்கான உரிமை தொகை திட்டத்திற்கு tamil nadu முழுவதும் பெறப்பட்ட விண்ணப்பங்களின் எண்ணிக்கை 2.6 கோடி. ஆனால் உரிமை தொகை வழங்கப்பட்டதோ 1.6 கோடி. ஏறத்தாழ 1 கோடிக்கு மேற்பட்ட விண்ணப்பங்கள் தகுதி இல்லை என்று நிராகரிக்கப்பட்டது. தேர்தல் வாக்குறுதியில் அனைத்து பெண்களுக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று கூறிவிட்டு ஆட்சிக்கு வந்தவுடன் பெண்களுக்கு தகுதியை நிர்ணயித்தது இந்த திமுக அரசு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டும் 9.26 லட்சம் விண்ணப்பங்கள் குடும்ப அட்டை மற்றும் சொந்த விபரங்கள் பொருந்தவில்லை என்று நிராகரிக்கப்பட்டு பெண்கள் அலக்கழிக்கப்பட்டனர். திமுக அரசால் பெரும் சாதனையாக பேசப்படும் மகளிர் விடியல் பயணம் என்ற திட்டத்தின் நிலையும் மிகவும் மோசமாக உள்ளது. இத்திட்டத்தின் கீழ் இயக்கப்படும் பேருந்துகளின் எண்ணிக்கை மிக குறைவாக இருப்பதினால் கூட்டம் அதிகமாக உள்ளது. இதனால் பெண்களின் பாதுகாப்புக்கு பெரிய அச்சுறுத்தல் உள்ளது. அதேபோல் போதுமான அளவிற்கு பெண் நடத்துனர்களும் இல்லாததால் பெண் பயணிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். இது மட்டுமின்றி அவர்களின் பயணம் இலவசமாக இருப்பதால் சில நடத்துனர்கள் அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுப்பதில்லை. அம்மா ஆட்சியில் கொண்டு வரப்பட்டு எனது ஆட்சியிலும் சிறப்பாக நடைமுறைப்படுத்தப்பட்ட தாலிக்கு தங்கம் திட்டம் இந்த ஆட்சியில் முழுமையாக நிறுத்தப்பட்டுவிட்டது. தாலிக்கு தங்கம் திட்டத்தில் பள்ளிப்படிப்பு முடிந்த மணப்பெண்களுக்கு 8 கிராம் தங்கத்தோடு 25,000 ரூபாயும், கல்லூரி முடித்த மணப்பெண்களுக்கு 8 கிராம் தங்கத்தோடு 50,000 ரூபாயும் வழங்கப்பட்டு ஏழை பெண்களின் திருமண நிகழ்வில் அரசே பங்கெடுத்தது. ஆனால் அந்த திட்டம் 2021ஆம் ஆண்டு இந்த ஆட்சி அமைந்தவுடன் முழுமையாக நிறுத்தப்பட்டது. மேலும் மகளிர் காவல் நிலையம், உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு ஆகிய திட்டங்கள் அம்மாவின் அதிமுகவால் அறிமுகப்படுத்தப்பட்டு சிறப்பாக செயல்பட்டது. 1991ஆம் ஆண்டு புரட்சி தலைவி அம்மாவால் அறிமுகப்படுத்தப்பட்ட தொட்டில் குழந்தை திட்டம் மூலம் மதுரை, தர்மபுரி, சேலம் ஆகிய மாவட்டங்களில் அதிகமாக நடந்த பெண் சிசு கொலைகள் பெரிய அளவில் தடுக்கப்பட்டது. ஒரு ஆட்சியில் திட்டங்கள் பெயரளவிற்கு இருக்கக்கூடாது, அது முறையாக செயல்படுத்தப்பட வேண்டும். பெயருக்கு மட்டும் திட்டங்கள் என்பதற்கு திமுகவின் திட்டங்களே சாட்சி. முறையாக செயல்படுத்தப்பட்ட திட்டங்களுக்கு அதிமுக அரசில் மக்கள் பயனடைந்ததே சாட்சி. நன்றி, வணக்கம்.